பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கையில், அதாவது நம்ம சின்ன வயசில் சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்குங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே நம்மளோட மனசில், அதாவது நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டில் போய் உட்காந்துருக்கும். அது நம்மள சிலருக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது என்னை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் யூகேஜியோ இல்லை எல்கேஜி படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டால் எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் மட்டும் என்னோடய சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கும். அது தெரிஞ்சும் தெரியாமலும் இது நடந்திருக்குமா இல்லை நம்மளாக வந்து கற்பனை பண்ணிக்கிறோமாங்கிற மாதிரி எனக்கு நானே கேட்டுப்பேன். ஆனால் ஒரு சிலர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, ஆமாம் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த வீட்டில் இந்த ஏரியாவில் எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அப்போ எங்கள் அப்பா என்னை அடித்தார், எங்கள் அம்மா தான் திட்டினாங்கன்னு சொல்லிட்டு மைனூட்டாக சொல்லுவாங்க. அன்றைக்கி என்ன நடந்துச்சோ அதை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுற மாதிரி நரேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அந்த மாதிரி சிலருக்கு இந்த சப்கான்ஷியஸ் பவர்லாம் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியை ஜாக்லின்ங்கிற பொண்ணு தான் எனக்கு சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. தூத்துக்குடியை சேர்ந்த பொண்ணு. அவங்களோட வாழ்க்கையில் நடந்த மூணு இன்சிடெண்ட்டை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் அதே நேரத்தில் ரொம்பவே திகிலாக இருந்துச்சுங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், கர்ப்பிணி பெண்கள் யாராச்சும் இந்த ஸ்டோரியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதோட நிப்பாட்டிடுங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கானது இல்லை. அவங்களோட ஃபஸ்ட் இன்சிடெண்ட் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் யாருமே பார்க்காதீங்க. குழந்தைங்களுமே மேபி அவாய்ட் பண்ணிடுறது நல்லதுங்க. ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியை எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பின பொண்ணோட பேர் ஜாக்லின்ங்க. ஜாக்லின்ங்கிறது புனைப்பெயர்கள்லாம் கிடையாது. இது ஒரிஜினலாக அந்த பொண்ணோட நேமையும் இடத்தையும் மென்ஷன் பண்ண சொன்ன காரணத்தினால இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடங்களும் பேரும் ஒரிஜினல் நேம் தாங்க, ஒரிஜினல் இடங்கள் தாங்க. தூத்துக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற சௌரியாபுரம்ங்கிற ஊரில் ஜாக்லின் அவங்களோட பிறந்த ஊரே அதுதான். ஜாக்லின் அவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறாரு, அம்மா அப்பா. இவங்க நாலு பேருமே சௌரியாபுரத்தில் இருக்கிற ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. இப்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது இது பிள்ளையார் கோயில் தெருவோ சம்திங் சொன்னாங்க, இந்த தெருவில் ஒரு பிள்ளையார் கோயில் ஃபேமஸான கோயிலாங்க. அந்த பிள்ளையார் கோயில் இந்த ஏரியாவோட முக்கில் தான் இருக்குமா. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடியே இந்த மினி பஸ்லாம் வந்துட்டு போகிற இடமாங்க அது. அந்த ஊருக்கு அங்கே தான் மினி பஸ் வருமா. கரெக்டாக அந்த பிள்ளையார் கோயில் இருக்கிற அந்த வீட்டுக்கு, அந்த முச்சந்திக்கு முன்னாடி ஒரு மூணு வீடு தள்ளி ரைட் சைடில் ஒரு வீடு இருக்குமா. அந்த வீட்டில் ஒரு கிணறு இருக்குமாங்க.
இந்த கிணறுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒற்றை பனைமரம் இருக்குமா, அதாவது ஒரே ஒரு பனைமரம் மட்டும் இருக்குமாங்க. இந்த பனைமரத்துக்கு கீழே இருக்கிற கிணத்துல தான் ஜாக்லினோட அம்மாவாக இருக்கட்டும், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே கிணத்துல போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாங்க. ஜாக்லின் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற அக்கா கூட இவங்க ரொம்பவே கொஞ்சம் நெருக்கமாக பழகி இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சிங்கிற அந்த ஒரு முறையில் இவங்களுக்கு தேவையான அந்த ஷார்ப்னர், ரப்பர், அப்புறம் பென்சில், இது எல்லாத்தையுமே அந்த அக்கா வாங்கி கொடுக்கறது வழக்கமாங்க. அந்த வீட்டில் அந்த அக்கா தான் ஒரே பொண்ணாக. அவங்களுக்கு கொஞ்ச நாளாகவே ஏதோ ஒரு நோயினால் பாதிக்கப்படுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்குமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஆம்புலன்ஸ்லாம் வந்துட்டு போயிருக்குது. எப்போவுமே இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த வீட்டில் தான் போயிட்டு, அந்த கிணறு இருக்கிற வீட்டில் தான் போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வர்றது வழக்கம். ஆனால் எப்போ அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சோ, அவங்களுக்கு என்ன நோய் வந்துச்சு என்னங்கிறதெல்லாம் இவங்களுக்கு அந்தளவுக்கு தெரியலைங்க. குணப்படுத்த முடியாத ஒரு டிசீஸ் வந்திருக்குது. அதனால் அவங்களும் அவங்களோட வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த பொண்ணு, ஏன்டா வாழ்கிறோம், நம்ம பூமிக்கு பாரமாக இருந்துக்கிட்டு அப்பா அம்மாவுக்கும் பாரமாக இருந்துக்கிட்டு நம்ம செத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கே வந்துடுறாங்க. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு, அவங்க அப்பா அம்மாவால் முடிஞ்ச அளவுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கப்போ ஒரு நாள் காலையில் எட்டரை மணி இருக்குமாங்க. ஏரியாவில் பயங்கரமாக எல்லாருமே அழுதுகிட்டு ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சத்தங்கள் வெளியே பயங்கரமாக கேட்குது. தூரத்தில் சங்கூதுற சத்தமும் கேட்குதுங்க. இந்த சத்தத்தில் டிஸ்டர்ப் ஆகி ஜாக்லின் அவங்களோட வீட்டில் எந்திரிக்கிறாங்க. அவங்க எந்திரிச்ச உடனேயுமே அவங்களோட தம்பி அவங்க அம்மாவை கூப்பிட்றாங்க. அதாவது ஜாக்லினோட அம்மாவை கூப்பிட்றாங்க. அக்கா எந்திரிச்சிட்டானோடனையும் வேகமாக அவங்க அம்மா வந்து, அம்மா வெளியே வரக்கூடாது, பேசாமல் படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜாக்லினுக்கு ஒன்றுமே புரியலை. என்னம்மா சொல்கிற, ஏன் வெளியே வரக்கூடாது, எதனா பிரச்சனையா, எதனால் சங்கூதுறாங்க, வெளியே ஏன் எல்லாரும் அழுதுகிட்டே போகிற மாதிரியெல்லாம் சத்தம்லாம் கேட்குது, பக்கத்து வீட்டில் இருக்கிற பாட்டியோட அழுகுரல்லாம் கேட்குது, எதனா பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம்மா அந்த வீட்டில் அக்கா இருந்தாங்க இல்லையா துர்கா, அவங்க வந்து இறந்துட்டாங்க. எப்படிம்மா இருந்தாங்க, நானும் வரேன் அவங்கள பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எந்திரிக்கும் போது, இல்லைம்மா அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்தாங்க இல்லையா, ஹாஸ்பிட்டலில் வச்சே இறந்துட்டாங்களாம், அவங்கள காப்பாற்ற முடியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜாக்லினை உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பொண்ணு இறந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. ஜாக்லின் அவங்களோட வீட்டிலேருந்து வெளியே வந்து பார்க்கும்போது அவங்க வழக்கமாக பார்க்குற ஏரியாவை விட இந்த தடவை அவங்களோட ஏரியா அவங்களுக்கு வித்தியாசமாக தெரியுதுங்க. தெருவில் ஏகப்பட்ட போலீஸ்லாம் வந்து நிற்கிறாங்க. ஐ மீன் ஒரு போலீஸ் ஜீப் வந்திருக்குது, அதுலேருந்து ரெண்டு மூணு போலீஸ்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்க ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கண்ணு மூக்கு வச்சு பேசுவாங்கம்பாங்க இல்லையா, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஜாக்லின் வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிற ஒரு ரெண்டு பேர், ஒரு தாத்தாவும் பாட்டியும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு துர்கா மனசு கேட்காம, அதாவது ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி கிணத்துல விழுந்து இறந்துட்டா. இல்லைப்பா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே தான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாமல் கிணத்துல தள்ளி விட்டு சாவடிச்சிட்டாங்க. இப்படிலாம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க பக்கத்தில். இப்போ ஜாக்லினுக்கு என்னென்னா, அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, ஆல்ரெடி அந்த அக்கா வந்து ஒரு டிசீஸில் இருந்தாங்க, அதனால தான் அவங்க இறந்துட்டாங்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சு, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு எப்படிங்க இருக்கும்? கூடயே இருந்த ஒரு அக்கா, எதுனாலும் வேணும்னா வாங்கி கொடுக்குற ஒரு அக்கா, அது சொந்த அக்காவோ இல்லையோ, சொந்த அக்காவை விட இந்த மாதிரி நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை கேர் பண்ணிக்கிற அக்கா மேலே நமக்கு பாசம் அதிகமாக இருக்குங்க. அவங்க இறந்துட்டாங்கன்னா நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதுவும் அவங்களோட இறப்பில் இத்தனை விதமான ஒரு புரளி பேச்சு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு என்ன ஏதுன்னே தெரியாமல் நம்ம என்ன பண்ணுவோன்னே நமக்கே தெரியாது இல்லையா அந்த வயசில். அப்படி தான் ஜாக்லின் வேகமாக ஓடி இருக்கிறாங்க. அந்த இறந்து போன அக்கா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டை நோக்கி வேகமாக ஓடுறாங்க. அந்த ஊரில் பாதி பேர், இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறாங்க. எல்லாரையுமே தள்ளி விட்டுட்டு உள்ளே போய் பார்த்தா அந்த அக்காவை ஒரு கயிற்று கட்டிலில் படுக்க வச்சுருக்கிறாங்க. அந்த அக்கா உடம்பெல்லாமே ஒரு மாதிரி சொத சொதன்னு நனைஞ்சு போய் அங்கங்கே இந்த பாசியாக இந்த பச்சை கலரில் கிணத்துக்குள்ளே கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான இதெல்லாம் அவங்க மேலே இருந்திருக்குதுங்க. ரொம்ப நேரமாகவே அவங்க அப்பா அம்மா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. போலீஸ்காரங்களாம் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஜாக்லின் வந்து நின்னதை பார்த்த ஜாக்லினோட அம்மா அவங்கள அடித்து அங்கேருந்து கூட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணும்போது ஜாக்லின் அவங்க அம்மாவை தள்ளி விட்டுட்டு வேகமாக ஓடி போயிட்டு அந்த அக்காவை கையை பிடிச்சி என்னாச்சுக்கா என்னாச்சுக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஜாக்லினுக்கும் அந்த அக்காவுக்கும் ஒரு பாண்டிங் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாங்க. போய் கேட்கும்போது இப்போது அந்த அம்மா இருக்கிறாங்க இல்லையா, இறந்து போனவங்களோட அம்மா, அவங்க வந்து சொல்கிறாங்க, அக்கா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாடி, இதுக்கப்புறம் உனக்கு வாங்கி கொடுக்குறதுக்கெலாம் யாருமே இல்லடி, அவள் வந்து கிணத்துல குதித்து இறந்துட்டாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழம்பும்போது இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே மனசில் ஒரு பாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரில இந்த குழந்தைக்கு. அங்கேருந்து ஒன்றுமே பேசாமல் அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுத்துட்டு இவங்க வீட்டுக்கு கூட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுக்கு ஃபுல்லாகவே தலையில் தண்ணியை ஊற்றி இதுக்கப்புறம் வெளியே வரக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களாங்க. அன்னைக்கு ஈவினிங் வரைக்குமே அந்த ஏரியாவில் ஒரு மாதிரி சங்கூதுர சத்தம், சலசலப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குது. அந்த அக்காவோட பாடியை அடுத்த நாள் காலையில் தான் எடுத்திருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு முழுக்க ஜாக்லினுக்கு தூக்கமே கிடையாதாங்க. அவங்களுக்கு அந்த அக்கா இவங்கக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியான ஒரு உணர்வு இருந்திருக்குது. நைட்டு அவங்களோட ரூமில் அவங்க அம்மா கூட தான் படுத்து தூங்குவாங்களாம் ஜாக்லின். அப்படி படுத்திருக்கும் பட்சத்தில் ஜன்னலுக்கு பக்கத்தில், அதாவது வெளியே ஜன்னலுக்கு வெளியே இருந்து அந்த அக்காவோட குரல் கேட்குமா, ஜாக்லின் இங்கே வா, எல்லாரும் சும்மா சொல்கிறாங்க, நான் சாகலை, இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான குரல்லாம் கேட்குமாங்க. இப்போ இந்த பொண்ணு எந்திரிச்சு போய் நின்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அவங்க அம்மா டக்குன்னு எந்திரிச்சு பார்க்கும்போது மணி மிட் நைட் ரெண்டு மணி. பார்த்துட்டு ஜாக்லினை திட்டிட்டு, இதுக்கு தான் நான் அங்கே வராதுன்னு சொன்னேன், இங்கே வான்னு சொல்லிட்டு பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தரை கும்பிட்டுட்டு அந்த பொண்ணை படுக்கவும் சொல்லியிருக்கிறாங்க. படுத்து தூங்கிட்டாங்களாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த அக்காவோட பாடியை டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அதாவது அவங்களுக்கு உண்டான எல்லா சடங்குகளையும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களும் சேர்ந்து பண்ணிடுறாங்க.
இப்போது ஜாக்லினுக்கு என்னென்னா அந்த அக்காவோட சாவு எப்படி ஆச்சு என்ன ஏதுங்கிறது அந்த வயசில் தெரியவே தெரியாதாங்க. வருஷங்கள் கழியுது. ஜாக்லின் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது இப்போ அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிற ஹஸ்பண்டோட வீட்டில் தான் அவங்க வாடகைக்கு இருந்திருக்கிறாங்க. அப்படி அவங்களோட ஹஸ்பண்டோட வீட்டில் வாடகைக்கு இருக்கும்போது, அதாவது ஹவுஸ் ஓனர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருப்பாங்களாங்க, இவங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் வாடகைக்கு இருக்கிறாங்க. இவங்களுக்கு மேலே மொட்டை மாடி. இதுதான் இவங்க வீட்டோட அமைப்பு. இந்த கீழே இருக்கிற ஹவுஸ் ஓனர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டில் இந்த ஜாக்லினை கல்யாணம் பண்ணவர் ஹஸ்பண்ட் ஒருத்தர், அவருக்கு ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியாங்க. மொத்தம் மூணு பேர். அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஏழு பேர் அவங்க வீட்டில். அவரோட அண்ணனுக்கு கல்யாணமாகி அண்ணியை வந்து மெட்ராஸ்க்கு கூட்டு போயிடுறாங்க. அதாவது சென்னைக்கு கூட்டு வந்து அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு சென்னையில். மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் அவங்க அண்ணியை கூப்பிட்டுக்கிட்டு அண்ணன் அவங்க வீட்டுக்கு வருவாங்களாம். ஊருக்கு, இந்த சௌரியாபுரத்தில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு வருவாங்களாங்க. அப்படி வரும்போது ஒரு நாள் அவங்க அண்ணியோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரி கிடையாது. அவங்க ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, எப்பவுமே வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த வெளியே கார்லேருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே வராங்கன்னா மேலேருந்து இந்த பொண்ணு கை காட்டுவாங்களாம். அவங்களும் கை காட்டி சிரிக்கிறது. அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே அவங்க அண்ணி ரொம்பவே சகஜமாக பழகுற ஒரு கேரக்டர். எப்படின்னா, ஜாக்லினுக்கு அவங்கள பார்த்தா அந்த அக்கா ஞாபகம் தான் வருமா. துர்கான்னு ஒரு அக்கா இருந்தாங்க இல்லையா, இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களோட ஞாபகம் தான் வருமா. அப்படி இருக்கிறப்போ ரொம்பவே அந்யூன்யமாக இவங்க பழக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கீழே இருக்கிற இவங்க ஹஸ்பண்ட் கூட பேசவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போது இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே சரியில்லைங்கிறது ஜாக்லினுக்கு மட்டும் இல்லைங்க, கீழ் வீட்டில் இருக்கிற அவங்க மாமியாருக்குமே. லைக் மாமியாருக்கு எப்பயுமே மருமகளை பார்த்தா ஒரு மாதிரி எதனா ஒன்று உடம்புக்குள்ளே பண்ணிக்கிட்டே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் மருமகளுக்கு. அது அவங்கவுங்க குடும்பத்தை பொறுத்தது, சூழ்நிலையை பொறுத்ததுங்க. இவங்களோட வீட்டில் ரெண்டு பேருமே சந்தோஷமாக தான் இருந்திருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து தான் போயிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே சென்னையிலேருந்து இங்கே வரும்போதெல்லாம் மூஞ்சி காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்களோட மருமக. எப்பவுமே இந்த மருமக இருக்கிறாங்க இல்லையா, அதாவது இவங்களுக்கு இவங்க வீட்டுக்காரரோட அண்ணி, அவங்க இவங்க வீட்டுக்கு வந்தாங்க, ஊருக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா சண்டே வந்து சர்ச்சுக்கு இவங்க எல்லாருமே ஒன்றா தான் போவாங்களாம். எல்லா குடும்பமும் சேர்ந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஒன்றா தான் போவாங்களாங்க. இப்போ அந்த மருமக வரமாட்டேன்னு சொல்கிறாங்க, என்னால் சர்ச்சுக்கெலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அண்ணனுமே ஒத்துழைக்கிறாரு. சரி, அவள் தான் வரமாட்டேங்கிறாள, நீங்கள் போயிட்டு வாங்க, இப்போ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போது பையன் இந்த மாதிரி பொண்டாட்டிக்கு சப் சப்போர்ட் பண்ணால் அம்மாங்களுக்கு பிடிக்குமா, மாமியாருக்கு ஒரு மாதிரி ஏறிக்கும் இல்லையா தலைக்கு, அந்த மாதிரி தான் அவங்க திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னடா பொண்டாட்டி பேச்சை கட்ட ஆடுறியா, அவன் வந்து கோவிலுக்கு வரமாட்டேங்கிறா, சர்ச்சுக்கு வரமாட்டேங்கிறா, நீ இதையும் வந்து அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது இவங்க எதுவுமே சொல்லலை. அதாவது இந்த அண்ணன் கேரக்டர் வந்து எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்கிறாரு. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஒரு பத்துலேருந்து பத்தரை மணி இருக்குமாங்க.
பயங்கரமாக இந்த மாதிரி ஒரு அலறல் சத்தம் என்னமோ எதுன்னு சொல்லிட்டு ஜாக்லினோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கீழே இறங்கி வராங்க. இறங்கி வந்து பார்த்தா அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்களாங்க. இந்த கீழே இருக்கிறாங்க இல்லையா, ஊர்லேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க இல்லையா, அந்த அண்ணி அவங்க ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி முடியெல்லாம் விரித்து போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே வெளி அதாவது வீட்டுக்குள்ளேருந்து வெளியே ஓடி வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்களாம். அவங்கள அவங்க அண்ணன் ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிட்டு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாராம். ஜாக்லின் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வீட்டுக்காரர் அவரும் எல்லாருமே அவங்க ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்களாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதவை மூடி வச்சிருக்கிறாங்களாம். உள்ளுக்குள்ளே பயங்கரமாக சத்தம் கேட்குதான். மேலே ஏறி விண்டோவில் தான் பார்த்துருக்குறாங்க எல்லாருமே. அவங்க பயங்கரமாக கத்திக்கிட்டு பேய் பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். இப்போது இவங்க ஏரியாவில் இருக்கிற ஒரு ஃபாதரை கூப்பிட்டு வந்து அன்னைக்கு நைட்டே ஜெபம் பண்ணி அவங்களோட உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவை விரட்டுறதுக்கு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. பட் அவங்கள விரட்ட முடியலை. அதாவது அவங்களோட உடம்புக்குள்ளே இருக்கிற ஆத்மாவை விரட்ட முடியலையாம். அன்றைக்கி அவங்கள கண்ட்ரோல் மட்டும்தான் பண்ண முடிஞ்சிருக்குது. ஜெபம் பண்ணி பைபிளை கையில் கொடுத்து அவங்கள அமைதியாக படுக்க வச்சுட்டாங்க. இப்போ தான் அந்த அண்ணன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலாக இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா இவங்க அந்த ஊரில் இருக்கும்போது இந்த அண்ணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ரொம்பவே நல்ல கேரக்டராக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தாங்க இருந்திருக்கிறாங்க. சென்னைக்கு போனதுக்கப்புறமா அண்ணன் அண்ணி இவங்க ரெண்டு பேருமே தனி கொடுத்துருந்து தான் போயிருக்கிறாங்க. தனியாக தான் ஒரு வீட்டில் இருந்திருக்கிறாங்க. சென்னையில் இவங்க இருந்தது ஒரு ஒன் பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு ஒன் பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் அண்ணன் வேலைக்கு போனதுக்கப்புறமா அண்ணி மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்களாங்க. அப்படி அவங்க வீட்டில் இருக்கும்போது நல்லா தான் போயிட்டு இருந்திருக்குது. எப்பயுமே வீட்டில் இந்த சாமி சம்மந்தமான பொருட்கள், இந்த பைபிள் வைக்கிறது, ஜெபமாலை வைக்கிறது, எப்பயுமே ஒரு மாதிரி பாசிட்டிவாகவே வச்சுருப்பாங்களாங்க. ஆனால் போக போக இவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதமும் இவங்களோட ஊருக்கு கூட்டு வந்துட்டு மறுபடியும் அங்கே போகும்போதெல்லாம் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்குது. வீட்டில் ஒட்டடை அடையவே விட மாட்டாங்களாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டடை அடைஞ்சது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேங்க. வீட்டில் வந்து ஒட்டடையை வந்து தங்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். அது உங்களுக்கு அந்த அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அண்ணிக்கிட்ட கேட்கவும் ஆரம்பிக்கிறாரு, ஏம்மா உனக்கு எதனா பிரச்சனையா, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கிற, சரியாக சாப்பிட மாட்டேங்கிற, நான் வந்தேன்னா சாப்பாடு எடுத்து வைக்க மாட்டேங்கிற, உன்னோட ஆக்டிவிட்டீஸே சரியில்லை, சாமியும் கும்பிட மாட்டேங்கிற, பைபிளை எடுத்து வைக்க மாட்டேற, தொடச்சி வைக்க மாட்டேங்கிற, ஒட்டடை அடைய விடுற, பால்கனி ஃபுல்லாகவே ஒரு மாதிரி தூசியாக இருக்குது, என்னம்மாச்சு, எதனா பிரச்சனையா, வெளியே எதனா கொரியர் வந்துச்சுன்னா கூட பெல் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நீ வர மாட்டேங்கிறியாமே, ஆனால் நீ வீட்டில் தான் இருக்கிறங்கிற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்கிறாங்க. இவங்க சென்னைக்கு புதுசுங்கிற காரணத்தினால அந்த அண்ணங்கிறவர் இவங்களை பற்றி வெளியே சொல்லி வச்சிருக்கிறாரு. பக்கத்து வீட்டில் ஃபேமிலிலாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அந்த அம்மா ஆப்போசிட் வீட்டம்மா வெளியே வந்து பேப்பர் எடுக்கிறதுக்கு வருது, இல்லை எதனா ரொம்ப நேரமாக பெல் அடிச்சிட்டு இருக்க சத்தம் கேட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளியே வந்து பார்க்கும்போது கொரியர்காரர் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. இவருக்கு கிரெடிட் கார்டோ ஏதோ சம்திங் வந்திருக்குது, அதை கொடுக்கறதுக்காக வெளியே நின்றுட்டு இருக்கும்போது இவங்களோட செப்பல்ஸ் வெளியே தான் இருந்திருக்குது. ஆனால் பெல் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, அவங்க வெளியே வரவே இல்லை. சரி, இந்த அம்மா என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா, ஆப்போசிட் வீட்டுக்கார அம்மா இந்த பிள்ளை வீட்டில் இல்லை போல அப்படின்னு தான் நினச்சிருக்கிறாங்க. அந்த கொரியர் மேன் அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த பொண்ணு டோரை ஓப்பன் பண்ணி வெளியே வராங்களாம். வெளியே எதுவுமே தெரியாத மாதிரி வந்துட்டு காரிடாரில் நடந்து கீழே ப்ளே ஏரியாவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்பாங்களாம். ஒரு ஊஞ்சல் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்களாம். அந்த ஊஞ்சல் காற்றுல ஆடுதா இல்லை இவங்க ஆட்டி விட்டாங்களான்லாம் தெரியாதாங்க. இந்த அளவுக்கு பக்கத்து வீட்டு ஆயா நோட் பண்ணியிருக்குது சென்னையில் இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையுமே இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் இப்போ விசாரிக்கவே ஆரம்பிக்கிறாரு. இவர் கேட்டதுக்கு அப்புறமா, இது நாள் வரைக்கும் எதுவுமே அவங்களா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலை. ஆனால் அவர் கேட்டதுக்கப்புறமா அவரை கட்டி பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ ஒரு கருப்பு உருவம் என்னை பின்தொடருது, நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா தாங்க இது நடக்குது, நம்ம ஊர்லேயே இருந்தோம் தெரியுமா, அப்போது கூட அந்த வீட்டில் எனக்கு இந்த மாதிரி ஒரு உருவத்தை நான் பார்த்தது கிடையாது, இங்கே வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து அந்த கருப்பு உருவம் என் பின்னாடியே நிற்குங்க, என் முதுகில் வந்து மூச்சு விட்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுங்க, நான் திரும்பி பார்த்தேன்னா இங்கனக்குள்ளே நிற்குமா, இந்த இந்த இடத்துல நிற்குமா அதோட ஃபேஸ், பின்னாடி திரும்பி பார்த்தா யாரோ ஒருத்தவங்க இங்கே நிற்பாங்க. நைட்டு நீங்கள் வரதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ நேரம் அழுதுருக்கேன் தெரியுமா, ஆனால் உங்ககிட்ட நான் காட்டிக்கிட்டது கிடையாது, ஏம்மா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்னு சொல்லி அவர் சொல்லும்போது, இல்லைங்க ஒரு நாள் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வரும்போது, அதாவது இவர்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வரும்போது இவங்களோட பெட்ரூமில் இவங்க பெட்டில் உட்காந்துக்கிட்டு இவங்க ஹாலில் டைனிங் டேபிள் கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட. ஆனால் இவங்களோட ரூம்குள்ளேருந்து ஒரு கருப்பு உருவம், அது ஒரு பொண்ணோட உருவம். அதையே அப்போ தான் அந்த பொண்ணு கவனிக்கிறாங்க. பார்த்து முறைக்குதான், சொல்லாத அப்படிங்கிற மாதிரி தலையாட்டு தான். அதுக்கு பயந்துக்கிட்டே நான் சொல்லலைங்க, இப்போ கூட அது நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே அதுக்கு தெரிஞ்சிருக்கும், நேரம் ஏதாச்சும் பண்ணிடுமோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குங்கன்னு சொல்லி பயங்கரமாக அழுது இருக்கிறாங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா, அம்மா இதுக்கெல்லாம் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஜெபமாலையை எடுத்து கையில் வச்சுக்கோ, பைபிள் படிக்க ஆரம்பி, கர்த்தரை வீட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், ஒன்றும் ஆகாதுமா, நான் ஃபாதர்கிட்ட சொல்லி, சென்னையில் ஒரு ஃபாதர் இருக்கிறாரு, அவரையும் கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி அன்றைக்கி நைட்டு படுத்து தூங்க வச்சிடுறாரு. இவரும் தூங்கிடுறாருங்க. மிட் நைட் ஒரு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை மணி இருக்குமாங்க. இந்த அண்ணன் இருக்கிறார் இல்லையா, அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு பக்கத்தில் அவங்க ஒய்ஃபை காணும். டக்குன்னு அவர் பின்னாடி திரும்பி கையை போடும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்கிறத உணர்றாரு. கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. பெட்ரூம்குள்ளே ஒரு மாதிரி மயான அமைதி, யாருமே இல்லை. இவங்களோட பெட்ரூமோட மெயின் டோர் ஓப்பனில் இருக்குது. டக்குன்னு எந்திரிச்சு வெளியே போய் பார்க்குறாரு. ஹாலில் உட்காந்து அவங்களோட ஒய்ஃப் அழுதுகிட்டு இருக்கிறாங்களாம். யாருக்கிட்டேயோ கையெடுத்து கும்பிட்டு, மன்னிச்சிரு, நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பேச்சை கேட்டிருக்கக்கூடாது, என் ஹஸ்பண்டுக்கிட்ட நான் சொல்லியிருக்கக்கூடாது, அவரை எதுவும் பண்ணிடாத, என்னையும் எதுவும் பண்ணிடாத, என்னை விட்டுரு, நான் வந்து மாசமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இவங்க மாசமாக இருக்கிறாங்கங்கிற விஷயமே இந்த அண்ணனுக்கு இப்போ தான் தெரியும். அதுவும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் தெரியணுமா? மிட் நைட் ஒரு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே அழுதுகிட்டு இப்படி தான் சொல்லுவாங்களா? ஆக்சுவலாக அந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுதாங்க சென்னைக்கு வந்து. ஒன்றரை வருஷத்தில் இவங்களுக்கு ரெண்டு மூணு தடவை கரு நின்று கலைஞ்சிருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்னே இவங்களுக்கு தெரியலை. ஒருவேளை முன்னாடியே வந்துருச்சு போல், ஃபாஸ்ட் ப்ரெக்னென்சிங்கிறனால குழந்தை போயிருக்கலாம், இல்லை குழந்தை வீக்காக இருக்கிறனால கரு கலைஞ்சிருக்கலாம், இல்லை இவங்க கொஞ்சம் வீக்காக இருந்ததுனால கரு கலைஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் எப்படி ஒரே மாதிரி கரு வந்து அடுத்த ஒன்றரை மாதத்துலேயே கலைஞ்சு போகும், கன்ஃபார்ம் ஆகி அடுத்த ரெண்டு நாளே கலைஞ்சு போகுங்கிறது இவருக்கே ஒரு டவுட் இருந்திருக்குதுங்க. ஏதோ அமானுஷ்யமாக தான் இருக்குங்கிற மாதிரி இவருக்குமே தோணிக்கிட்டு இருக்கு. இப்போது அதை கன்ஃபார்மே பண்ணிக்கிறாரு. இந்த பொண்ணு பொய் சொல்லலை, அதாவது அவரோட ஒய்ஃப் வந்து பொய் சொல்லலை, யாரோ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் அவங்க பேரை சொல்லி கூப்பிடாம மெதுவாக நகண்டு வந்திருக்கிறாருங்க. இவங்களோட வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, மெயின் டோரை ஓப்பன் பண்ணோடனே ஒரு பெரிய ஹால். இந்த ஹாலில் தான் டைனிங் டேபிள், ஆப்போசிட்டில் சோஃபா, டிவி எல்லாமே வச்சுருப்பாங்களாம். இந்த சோஃபா இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்கே இவங்களோட ரூமுக்கும் அந்த சோஃபாக்கும் நடுவில் ஒரு செவரு வருமா. இந்த செவத்துக்கு அந்த பக்கமாக யாராச்சும் நின்னாங்கன்னா தெரியாதான், கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டு வந்தால் தான் தெரியுமா. அந்த மாதிரி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டு வரும்போது ஒரு கருப்பு உருவம், ஒரு பொண்ணோட உருவம் இவங்களோட ஒய்ஃபுக்கு முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்குதாங்க. இவர் வந்ததை பார்த்த உடனேயும் அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்டில் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிருச்சான். அது அப்படியே காணுமாங்க, அந்த இடத்துல இல்லையாம். இதை பார்த்ததுமே இவருக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது. அவங்க ஒய்ஃப் அம்மா அழுதுகிட்டே வந்து இவரை கட்டிப்பிடிச்சிருக்கிறாங்க. சரி அழுகாதம்மா அழுகாதம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நானும் பார்த்தேன், விடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன தான் காம் டவுன் பண்ணாலும் அன்றைக்கி நைட்டு முழுக்க இவருக்கும் தூக்கம் வரல, அவங்களும் தூங்கலை. இவர் கண்ணால் பார்த்துட்டாரு, எப்படி தூக்கம் வரும்? இப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் புரிய வருது. இந்த ஒன்றரை வருஷத்தில் இவங்களுக்கு இந்த குழந்தை வரம் கிடைக்காததுக்கு காரணமே இந்த கருப்பு புகை தான், இந்த கருப்பு உருவம் தான். இது எங்கேருந்து வந்துச்சு? இந்த வீடு ஒரு பேய் வீடா? நம்ம தான் தெரியாமல் இங்கே வந்துட்டோமான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற வீடுங்களில் அப்பார்ட்மெண்ட்லலாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த வீட்டில் அவர் நினைக்கிற மாதிரி யாருமே சூசைட் பண்ணியோ இல்லை இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே இறந்து போகலை, யாரோட ஆத்மாவும் இங்கே சுற்றலை. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வீடு வாங்கிட்டு தான் போயிருக்கிறாங்க, இந்த வீடு ராசியான வீடுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அவங்க அண்ணியை துரத்துற அந்த உருவம் யார், எங்கேருந்து வந்துச்சு? நான் சொன்னேன் இல்லையா, ஆப்போசிட் வீட்டில் ஒரு ஆயா இருப்பாங்கன்னு. அந்த ஆயா கிட்ட போயிட்டு நடந்தது எல்லாத்தையும் இவர் சொல்கிறாரு. இந்த வீட்டில் கருப்பு புகையை பார்த்தேன், இதெல்லாமே நடந்துச்சுன்னு சொன்னதும் அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டுக்கிட்டு இவரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு முனியாண்டி கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இந்த முனியாண்டி கோயிலில் எலுமிச்சம்பழம் வச்சு சூடம் ஏற்றி ஃபுல்லாக இவங்களுக்கு என்ன நடந்திருக்குது, என்ன எதனால் இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறதெல்லாம் திருநீர் போட்டு அருள் வந்து அருள்வாக்கு சொல்கிற ஒரு சாமியாங்க, அவர்கிட்ட கூட்டு போயிருக்கிறாங்க. இதிலெல்லாம் இவருக்கு உடன்பாடே கிடையாது, இருந்தாலும் இவங்க வீட்டோட சூழ்நிலையின் காரணமாக கூட்டு போயிருக்கிறாரு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இவங்களை பின்தொடர்றது ஒரு கன்னி பொண்ணோட ஆத்மா. அந்த பொண்ணு தன்னோட வாழ்க்கையில் எந்த விதமான சுகத்தையுமே அனுபவிக்காமல் இறந்து போயிட்டா. அவளோட ஆத்மா இவங்களோட உடம்புல ஏறி இருக்குது. அது இந்த பொண்ணை அழிக்காமல் விடாது. ஆக்சுவலாக அந்த ஆத்மா இப்போ ஒரு பிரேதாத்மாவாக இருக்குது. அது ரொம்ப தன்னோட வாழ்க்கையில் கொடூரமான ஒரு சாவை பார்த்ததுனால, அதாவது வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணி இறந்த ஒரு பொண்ணோட ஆத்மா தான் இவங்களோட உடம்புக்குள்ளே புகுந்திருக்கதா சொல்கிறாங்க. அதுவும் இவங்களோட ஊர்லேருந்து வந்ததாக தான் சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ஜாக்லின் சின்ன வயசில் அந்த ஒரு துர்கான்னு ஒரு அக்கா இருக்கிறாங்க இல்லையா, கிணத்துக்குள்ளே குதிச்சு இறந்தாங்க இல்லையா, அவங்களோட ஆத்மா தான் அவங்க அண்ணியோட உடம்புக்குள்ளே வந்திருக்குதாங்க. இதை அந்த முனீஸ்வரர் சாமி வந்து சொல்கிறாரு. அது போக இந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறமா இவங்களோட வயிற்றுக்குள்ளே ஒரு கரு உண்டாகும், அந்த சிசுக்கு என்னோட பேரை தான் நீ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவங்க சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கொடுத்த திருநீர் எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு இவங்களோட வீட்டுக்கும் வந்துட்டாங்களாங்க. வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நார்மலாக இருக்குது. அவங்களோட வீட்டுக்குள்ளே அந்த கருப்பு புகையை அவங்க பார்க்கவே இல்லை. ஆனால் கொஞ்சம் பேய் அரைஞ்ச மாதிரியே தான் இருப்பாங்களாங்க. அதுலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஆல்ரெடி அன்றைக்கி நைட்டே அந்த பேய்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, நான் மாசமாக இருக்கிறேன் என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு. இவங்களை கூட்டு போயிட்டு செக் பண்ணியிருக்கிறாரு, இவங்க மாசமாகவே இல்லையா. அப்புறம் எதுக்கு அன்றைக்கி நைட்டு வந்து நீ மாசமாக இருக்கேன்னு சொன்னேன்னா, இல்லை நான் மாசமாக தான் இருந்தேன், எனக்கு தெரியும், அதுக்கு உண்டான சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சுங்க, இப்படி தாங்க எனக்கு மாசமாக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தடவையும் தோணும் போதெல்லாம் அடுத்த ஒரு வாரத்தில் எனக்கு பீரியட்ஸ் ஆகிடும், அது ஏன்னு எனக்கு தெரியாது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகுமா, அவங்களுக்கு வர டேட்டை விட்டுட்டு திடீர்னு பீரியட்ஸ் ஆகுற மாதிரி வருமாங்க. இப்போது அவங்கள கொஞ்சம் காம் டவுன் பண்ணுறதுக்காக தான் அவங்க ஊருக்கே கூட்டு வந்திருக்கிறாரு அண்ணன். இது தெரியாமல் அவங்க வீட்டில் இருக்கிற மாமியார் எல்லாருமே, ஏன்னா இவர் சொல்ல வேணான்ட்டு இருந்திருக்கிறாரு, அது பெரிய விஷயமா வெடித்து அந்த பொண்ணோட ஆத்மாவே அங்கே தான் இருக்குது, சௌரியாபுரத்தில் இருக்கிற இவங்க ஏரியாவில் தான் இருக்குன்னு தெரியாமலே இவங்க அண்ணன் கூட்டு போயிடுறாரு. மறுபடியும் அவங்க அண்ணி அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இந்த இறந்து போன பொண்ணோட வீட்டில் இருக்கிற கிணறு இருக்கு இல்லையா, அந்த கிணறை வந்து யாருமே மெயின்டெனன்ஸ் கிடையாது. என்னைக்கு அந்த கிணத்துக்குள்ளே அந்த பொண்ணு விழுந்து இறந்தாங்களோ அதுக்கப்புறமா அதில் யாருமே தண்ணி பிடிச்சி யூஸ் பண்ணுறதும் கிடையாது, அந்த கிணறே யூஸில் கிடையாது, அதை லாக் பண்ணி தான் வச்சுருப்பாங்களாம். அந்த கிணத்துக்கிட்டக்க போய் இவங்க உட்காந்துருந்ததை அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க நிறையா பேர் பார்த்துருக்குறாங்க. அந்த கிணறு இருக்க வீட்டில் இந்த துர்காவோட அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த வீட்டில் கிடையாதாங்க. வீடை பூட்டி போட்டு பக்கத்து ஊரில் இருக்கிற அவங்க அப்பா ஊருக்கு போயிட்டாங்களாம், அதாவது அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்களாம். இப்போ தான் அவங்க அண்ணன் எல்லாத்தையுமே இவங்க வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இவங்களோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பைபிள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க அண்ணி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, அவங்கள படுக்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு மருத்துவச்சி வர வச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஏன்னா ரொம்ப நேரமாக எந்திரிக்காமே இருக்கிறாங்க, டயர்டாகவே இருக்குது, வாமிட் வேறு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க அண்ணி கர்ப்பமாக இருக்கிறாங்க. எல்லாருக்குமே சந்தோஷம் ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம். இந்த கரு நிற்குமா அப்படிங்கிறது தான் இவங்க எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி. இப்போ தான் அந்த முனியாண்டி கோயிலில் இருக்கிற சாமி சொன்னது இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இவங்க அண்ணன் சொல்கிறாரு, அவரோட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கிறாரு, அப்படின்னா தான் இந்த கரு நிற்கும்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு அவரோட பேரையே வச்சிடலான்னு சொல்லி எல்லாருமே முனியாண்டியவும் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்களோட வீட்டில் இருந்து சென்னைக்கு கிளம்பி வராரு.
இவங்க மாசமாக இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டியை இவங்க கூடயே சென்னைக்கு அனுப்புகிறாங்க. பாட்டியும் இவங்களோட அண்ணியும் தான் அவங்க வீட்டில் தனியாக இருப்பாங்களாம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா. அந்த அண்ணன் எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரிட்டன் வருவாராங்க. ஒரு மூணு மாசமாகவே நல்லா தாங்க போயிருக்குது. எந்தவித ஒரு கருப்பு உருவத்தையும் அவங்க பார்க்கல, எந்த ஒரு அமானுஷ்யமும் அவங்களோட வாழ்க்கையில் நடக்கலை. அவங்க மாசமாக இருக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு ஒரு பத்துலேருந்து பத்தரை மணி இருக்குமாங்க. சாட்டர்டே நைட்டு பத்து மணிலேருந்து பத்தரை மணி அவர் வேலையை முடிச்சுட்டு வராரு. எப்பயுமே காலிங் பெல் அமுக்குனா அந்த பாட்டி தான் போய் ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்துட்டு அந்த பாட்டி நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க மாத்திரையை போட்டு. அண்ணி தான் எந்திரிச்சு போயிட்டு டோரை ஓப்பன் பண்ண போகிறாங்க. டோரை ஓப்பன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஏரியாவில் இருக்கிற ஸ்ட்ரீட் டாக் எல்லாமே பயங்கரமாக ஹவுலிங் பண்ணி ஊள விட்டுக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிருக்குது. வெளியே நின்றுட்டு இருக்கிறார் இல்லையா, அந்த காரிடாரில் இருக்கிற லைட் எல்லாமே ஃப்ளிக்கர் ஆக ஆரம்பிச்சிருக்குதுங்க. இதை பார்த்ததுமே அவங்க அண்ணனுக்கு ஒரு பயம் வந்திருக்குது. ஐயோ, உள்ளே எதனா சம்திங் ராங்கா, இல்லை கனெக்ஷன் ராங்காக இருக்கிறனால எதனா நடக்குதா, ரொம்ப நாளாகவே ரொம்ப மாசமாகவே எதுவுமே நடக்கலை, நல்லா தானே போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அவரும் கண்டுக்காமல் விட்டுறாரு. இப்போ அவங்க டோரை ஓப்பன் பண்ணி இவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வாங்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தான் இவருக்கு ஹார்ட் பீட்டே நார்மலாக இருக்குதுங்க. அப்பாடா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கண் அப்படியே ஒரு மாதிரி சொக்கி இவங்களுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுகிறாங்க. அவர் அவங்கள தாங்கி பிடிக்கும் போது தான் தெரியுது, அவங்க காலுக்கு கீழே ஃபுல்லாக தரையில் ஃபுல்லாக பிளட்டு, ரத்தம் போயிட்டுருக்குதான். அழுது கத்தி அந்த பாட்டி எந்திரிக்கவே இல்லை. ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ஆயா அவங்களோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இவங்கள அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பார்த்தா இந்த பொண்ணு அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க. குழந்தையும் இறந்துருச்சாங்க. கருவில் இருக்கும்போதே இறந்துருச்சான். எப்படிங்க இருக்கும்?